போதையில் தத்தளிக்கின்ற தங்கள் கணவர், பிள்ளை, அப்பாக்களை மீட்டு தரப்போகிற சக்தி எது என்பதுதான் இன்றைய தாய்மார்களின் கேள்வியாக இருக்கிறது. அத்தனை கேள்விகளுக்கும் உரிய சிறந்த பதில்தான் இந்த addictionkiller. போதையால் நடக்கும் அவலங்கள் பற்றியும்
என் கணவர் குடிப்பழக்கத்துல ரொம்பவே அடிமையா இருந்தார். அவர் எங்க போனாலும் குடிக்காம அவருக்கு இருக்கவே முடியாது. பட் அந்த குடிக்கிறதுக்கு என்ன ரீசனே இருக்காது அவருக்கு. கேட்டா எனக்கு பிடிச்சிருக்கு குடிக்கிறேன், அந்த மாதிரி ஒரு அடிக்ட் மாதிரி இருந்தாரு. ஆஃபீஸ்ல இருந்து வரப்பவே குடியோடு தான் வருவார், அந்த அளவுக்கு இருந்தது. அதுவும் சரியாம போச்சு. திடீர்னு டாக்டர் கிட்ட போய் காமிச்சு என்ன சொன்னா, இந்த மாதிரி சொன்னாங்க, குடினால் தான் ரொம்ப இதுவாக ஹெல்த் இஷ்யூஸ் ஆயிட்டு இருக்கு, அதனால நீங்க அதை ஏதாவது பண்ணணும்னு சொன்னா சரி அதுக்கு ட்ரீட்மெண்ட்டு ஃபர்ஸ்ட் அவர் உடம்பு சரியான அளவுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்தோம். ட்ரீட்மெண்ட் எடுத்து முடிச்சுட்டு ஒன் மந்த் கூட இல்லை, திருப்பி அகைன் திருப்பி அதே மாதிரி தான் குடிப்பழக்கத்துக்கு அடிமையாயிட்டார். அதுலேருந்து வெளியே கொண்டு வந்து என்ன பண்ணணும்னு தெரியாம திருப்பியும் அகைன் நான் டாக்டர் கிட்ட போய் கன்சல்ட் பண்ணி கேட்டேன். சார் இது மாதிரி இருக்கு, என்ன பண்ணா எனக்கு இதுவாகும், அவர் குடிச்சிட்டே இருக்காரு, வீட்டில் பிரச்சனையா இருக்கு, உடம்பு ரொம்ப இதுவாயிட்டு இருக்குன்னு. அப்போ டாக்டர் சொன்னதுன்னா addictionkiller அதை யூஸ் பண்ணுங்க, நீங்க அவருக்கு தெரிஞ்சு கொடுக்குறீங்களா இல்லை தெரியாம கொடுத்தாலும் சரி, நீங்க அதை யூஸ் பண்ணி பாருங்க, உங்களுக்கு என்ன ரிசல்ட் வருது சொல்லுங்க அப்படின்னு. தெரியாம தான் நான் வந்து அது பாலில் இல்லை டீ இல்லை சாப்பாடு டிஃபன் மார்னிங் பண்ணுறப்போ அவருக்கு எப்படியெல்லாம் கொடுக்கணுமோ அந்த மாதிரி டைம்லலாம் நான் கலந்து கொடுத்தேன். அது வந்து நான் கிட்டத்தட்ட வந்து த்ரீ மந்த்ஸ் ஃபோர் மந்த்ஸ் வரைக்கும் நான் கண்டினியூ பண்ணேன். அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவர் வந்து குடிப்பழக்கத்தை அப்படியே நிப்பாட்டிட்டு ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ நல்லாவே இருக்கும், நாங்கள் ஹாப்பியாக இருக்கோம், சந்தோஷமா இருக்கோம். இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் வந்து addictionkiller தான். இதை எடுத்துக்கிட்டு யாரும் எந்த பயப்பட தேவையில்லை. ஆனால் அது ரெகுலராக கொடுக்கணும், கொடுத்துட்டு ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஏன் இதோ நிற்கிறானே என் பையன், இவனும் கொஞ்ச நாளைக்கு முன்ன போதைக்கு அடிமையாகி அப்படி தான் இருந்தான். இவங்க அப்பாவும் குடிச்சு குடிச்சு கல்லீரல் செத்து போனார். இவனும் எந்த நேரமும் இந்த பழம் போதையிலே இருந்தான். இவனையும் நான் இழந்துருவனோ என்னமோன்னு நான் அழாத நாளே இல்லைம்மா. என்கிட்டயே சண்டை போட்டு காசை வாங்கிட்டு போய் போதையிலே வருவாம்மா. எங்கே இவனையும் நான் இழந்துருவானுன்னு நான் அழாத நாளே இல்லைம்மா.
அழாதீங்கம்மா. அப்புறம் எப்படி உங்க பையனை இந்த பழக்கத்துல இருந்து வெளியே கொண்டு வந்தீங்க? உங்களை மாதிரியே பல தாய்மார்கள் அவங்க பிள்ளைய இந்த பழக்கத்துல இருந்து வெளியே கொண்டு வர்றதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்காகவாது கொஞ்சம் சொல்லுங்க.
கண்டிப்பாக சொல்கிறேம்மா. நானும் இவனை திருத்துறதுக்கு எந்தெந்த வழியிலே ட்ரை பண்ணேன், முடியல. அப்போதாம்மா கடவுள் மாதிரி இந்த addictionkiller கிடைச்சிது. என் பையன் சாப்பிட்ற சாப்பாடுல தினமும் அதை கலந்து கலந்து கொடுத்து, என்ன ஆச்சரியம், அவன் அதை சாப்பிட்ட பிறகு அந்த போதைங்கிற எண்ணமே அவனுக்கு வரலம்மா. இப்போ அவன் எல்லா பழக்கத்தையும் விட்டுட்டாம்மா. டெய்லி வேலைக்கு போகிறான், சம்பாரிச்ச காசு கொண்டு வந்து அப்படியே கையில் கொடுக்குறான். எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமாம்மா. அதுக்கெல்லாம் காரணம் அந்த addictionkiller தான்.
addictionkiller powder மற்றும் லிக்விடிலும் கிடைக்குது. அதனால இதை யூஸ் பண்றது ரொம்ப ரொம்ப சுலபம். இந்த பவுடரை அரை ஸ்பூன் சாப்பாட்டுல கலந்து சாப்பிடலாம். லிக்விடா டீ, காஃபி, கூல்ட்ரிங்க்ஸ்ல அஞ்சுல இருந்து ஏழு சொட்டு வரை கலந்து குடிக்கலாம். இப்படி தொடர்ந்து சாப்பிட்டு வந்தா